டெய்லியும் ரெண்டு முட்டை எடுத்துக்கும் போது நம்மளுடைய வாழ்நாளே அதிகரிக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த முட்டையில அவ்வளோ சத்து இருக்கு. வாங்க தெளிவா பார்க்கலாம். வேக வைத்த முட்டையை டெய்லியும் சாப்பிடும்போது சருமத்தோட அழகை மேம்படுத்தி எளிதில் வயதாகாம இளமையா வச்சிருக்கும்.
இதுல
இதுல protein டி அதிகமா இருக்கிறதுனால நம்ம எலும்புகளை வலுவாக்கும். நம்மளுடைய இதயம் மற்றும் கண்களை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுல இது முக்கிய பங்கு வகிக்குது. குழந்தைகளுக்கு நாம இதை டெய்லி கொடுக்கும்போது அவர்களுடைய நினைவாற்றல் அதிகரிச்சு மூளையின் செயல்பாடு மேம்படும். முட்டையில அதிக அளவு நல்ல கொழுப்பு சேர்ந்திருக்கிறதுனால உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமா சாப்பிடலாம்.
குளம்.
குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடக்கூடிய எல்லா சத்துக்களும் நிறைந்த ஒரு முட்டையை நாம protein நிறைந்த உணவுன்னு சொல்றதுக்கு பதிலாக கால்சியம் டானிக்னே சொல்லலாம். இதுல அவ்வளவு சத்துக்கள் நிறைந்திருக்கு. இது சாப்பிடும்போது நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம நம்மளுடைய எலும்புகளும் வலுவாகும். முடிந்த வரைக்கும் முட்டையை வேக வச்சு சாப்பிட்றது தான் உடம்புக்கு நல்லதுன்னு டாக்டர்ஸ் சொல்றாங்க. நீங்களும் முட்டையை உங்க உணவுகள்ல சேருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.